வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னா சேப்பாக்கம். லைட் தெரியுதுங்களா? பெருசாக சேப்பாக்கம் கிரவுண்டு பக்கம் தான் நிற்கிறேன். இங்கே இன்றைக்கி ஒரு டெலிவரி. இங்கே வந்தாலும் நம்ம சச்சின் டெண்டுல்கர் அவருடைய ஃபோட்டோஸ் எல்லாம் நிறைய ஸ்போர்ட்ஸ் கடை இருக்கும். என்னுடைய பீரியட் சொன்னால் தெரியுமா? சச்சின் டெண்டுல்கர், மஞ்சிரேக்கர், மனோஜ் பிரபாகர், கவாஸ்கர், அசாருதீன், மொஹிந்தர் அமர்நாத், இதெல்லாம் இப்போ இருக்கிற பசங்களுக்கு தெரியுமா தெரியாது தெரில. என்னுடைய பீரியடில் இருந்தவங்க கிரேட் பிளேயர்ஸ். இங்கே நிறைய வந்திருக்கேன், மேட்சும் பார்த்துருக்கேன் நான். அதை எங்கள் பழைய ஞாபகம் வந்துச்சு. இங்கே டெலிவரி கொடுக்க வந்திருக்கேன். டெலிவரி கொடுத்துட்டு சென்ட்ரல் போயிட்டு சென்ட்ரல்லேருந்து பாரிஸ் போனோம். வாங்க டெலிவரி கொடுப்போம். ஏங்க நீங்கள் டெலிவரிங்க கொரியரில் அனுப்ப விடாலும் சொல்லுவீங்க, அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். சென்னையில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 20 கிலோமீட்டருக்குள்ளே நான் டெலிவரி கொடுத்தா ஒரு வாரம் ஆகுது, இல்லாட்டி 5 நாள் ஆகுது போகிறதுக்கு. அது ஒரு 2 மணி நேரம் நானே கொடுத்துட்டு வந்துடுறேன். சரி வாங்க கொடுத்துட்டு போகலாம் வாங்க. நம்ம சசிகுமார் பிரதருடைய அம்மாவை பார்த்தேன் இன்றைக்கி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வீட்டுக்கு வாங்கம்மா.
கண்டிப்பாக வரேன் சார்.
நான் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு.
Okay, okay sir.
என் தம்பிக்கு ஒரு ஹாய் சொல்கிறேங்க, சூரிக்கு.
Ah sir, okay okay Suri hi.
அவன் சந்தோஷப்படுவான்.
Okay sir, okay sir. நல்லா இருப்பா சூரி.
so இங்கே அவன் என் சொல்ல பேச்சு கேட்க சொல்லுங்க.
ஆ ஆமாம், அண்ணன் சொல்கிற பேச்சை கேட்கணும், ஓகேவா? ஆ, அவர் இருந்ததால் தான் நீயும் நல்லா இருக்க முடியும்.
தூங்க சொல்லுங்க, நல்லா தூங்க சொல்லுங்க.
நல்லா தூங்கு, நல்லா சாப்பிடு, அவரை தொல்லை கொடுக்கக்கூடாது, ஓகேவா?
ஓகே, காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. இது வந்து சசிகுமார் கொடுத்துருங்க.
ஆ ஓகே.
சசிகுமார் பிரதர், அம்மாவை பார்த்துட்டேன், அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் கொடுத்துட்டேன். இது வெளிநாடு போதா?
ஆமாங்க
இது ஃபாரினுக்கு போதான். நம்மளோட மசாலா பொருட்கள் எப்படின்னு பார்த்து சொல்லுங்க. ஓகேவா?
சார், ஓகே சார்.
பாய் சொல்லு. பாய் பாய். டெலிவரி கொடுத்தாச்சு. வேறு சென்ட்ரல் போகணும். சென்ட்ரல் கிட்ட வந்துட்டேன். Walltax road, I think so. Yeah, இங்கே வந்து வீனஸ் ஒரு கடை இருக்குது. இந்த மருமகள் இந்த கேக் ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு இருக்குது. இந்த அதோடைய பேசிக்கெல்லாம் அதை வாங்கியாச்சு. வீடு எடுத்துன்னு போகணும். அப்பாடி, வண்டி வர்றது தான் பெரிய கஷ்டம். ஏஷியன் டீ காஃபி சென்டர் நான் பார்த்துக்கிறது எங்கே விட்டா நானும் மறந்துடுவேன். உள்ளே போயிட்டு ஸ்டிக்கர் வாங்கணும். 100 கிராம் 1/4 கிலோ கவர் வாங்கணும். இது ஆண்டர்சன் ஸ்ட்ரீட்டு. இங்கே தான் ஸ்டிக்கர்லாம் கொடுக்குறது. இந்த 100 கிராம் 1/4 கிலோ அரை கிலோ 1 கிலோ கவர் இங்கே தான் வாங்குறது. ஓகே, ஸ்டிக்கர் ரெடி ஆச்சா இல்லைன்னு தெரில. ரெடி ஆச்சுன்னா வாங்கி போடுவேன். சாப்பாடு டைம் ஆகிடுச்சு, பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. வணக்கம் சார், ரெடி ஆயிடுச்சுங்களா? ரெடி ஆயிடுச்சா நல்லாயிருக்கும்.